நேற்று நடந்த ஐபிஎல் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி குஜராத் அணியிடம் தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு முக்கிய காரணம் ஹர்திக் பாண்டியா தான் என கடும் விமர்சனங்கள் எழுந்தும் வருகின்றன. இதற்கு என்ன காரணம் என்பதை காணலாம். நேற்றைய போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி 168 ரன்கள் அடித்தது. அதன் பிறகு களமிறங்கிய மும்பை அணி 169 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடியது. ரோஹித் சர்மா 43 ரன்களும், நமன்திர் 20 ரன்களும், தேவால்ட் பிரேவிஸ் 46 ரன்களும் அடித்து நல்ல தொடக்கத்தை கொடுத்தனர். கடைசி 5 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் கைவசம் வைத்திருந்த மும்பைக்கு 45 ரன்கள் தேவைப்பட்டது. ஆனால் சுலபமாக வெற்றி பெற வேண்டிய கட்டத்தில் திலக் வர்மா 25 ரன்களும், டிம் டேவிட் 11 ரன்களும், ஹர்திக் பாண்டியா 11 ரன்களிலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதனால் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்த குஜராத் அணி கடைசி கட்டத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இந்த தோல்விக்கு ஹர்திக் பாண்டியா தான் காரணம் என பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரரான இர்ஃபான் பதான் ஹர்திக் செய்த 2 தவறுகளால் தான் மும்பை தோல்வியடைந்ததாக கடுமையாக விமர்சித்துள்ளனர். இதுகுறித்து பேசியுள்ள அவர், இந்த போட்டியில் ஹர்திக் பாண்டியா 2 பெரிய தவறுகளை செய்தார். முதலாவதாக பவர் பிளே ஓவர்களில் அவர் 2 ஓவரை வீசியது பெரிய தவறு. அவர் பும்ராவை பந்து வீசுவதற்கு தாமதமாக அழைத்தார். இரண்டாவதாக கேட்சிங் செய்யும் போது அவர்கள் டிம் டேவிட்டை மேல் வரிசையில் களமிறக்கினர். குறிப்பாக ரஷித் கானுக்கு ஒரு ஓவர் மீதமிருந்த போது ஹர்திக் பாண்டியா அவரை மேலே அனுப்பினார். ஒருவேளை சமீபத்தில் எந்த கிரிக்கெட்டையும் அவர் விளையாடாமல் போனதால் ரஷீத் கானை எதிர்கொள்வதை தவிர்ப்பதற்காக ஹர்திக் பாண்டியா அப்படி செய்திருக்கலாம் என்று கருதுகிறேன். இருப்பினும் அழுத்தமான நேரத்தில் ரஷீத் கானுக்கு எதிராக ஹர்திக் போன்ற அனுபவம் மிகுந்த இந்திய பேட்ஸ்மேன் பெவிலியனில் அமர்ந்திருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இர்ஃபான் பதான் விமர்சித்துள்ளார். டாஸ் வென்ற பின் பவர் பிளேவில் 2 ஓவர்களை வீசிய ஹர்திக் பாண்டியா 20 ரன்களை வாரி வழங்கினார். அதன் பின்னர் தான் பும்ராவை பந்து வீச அழைத்தார். அதேபோல ரஷீத் கான் வீசிய 16வது ஓவரில் டிம் டேவிட் திணறியதால் மும்பை வெறும் 4 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த இடத்தில் அனுபவமிக்க வீரர் இருந்திருந்தால் மும்பை எளிதில் வெற்றி பெற்றிருக்கும். அந்த வகையில் ஹர்திக் பாண்டியாவின் 2 தவறுகள் தோல்விக்கு காரணமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.